H T T P S colon slash slash scratch dot M I T dot E D U என்ற இணையதள முகவரிக்கு சென்று சைன்இன் எனும் பட்டனை அழுத்தி நாம் ஏற்கனவே பதிவு செய்த யூசர்நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்து ஸ்கிராட்ச் கணக்கிற்குள் நாம் நுழையலாம். இப்போது என்னுடைய யூசர்நேம் மேலே வலது பக்கத்தில் இருப்பதை பார்க்கலாம். இதில் இருக்கும் கிரியேட் எனும் பட்டனை பயன்படுத்தி நாம் ஒரு புது ப்ராஜெக்டை உருவாக்கலாம். கிரியேட் எனும் பட்டனை அழுத்தியவுடன் அது உங்களை ஒரு புதிய பக்கத்திற்கு அழைத்துச் செல்லும். இதை பயன்படுத்தி தான் நாம் புது ப்ராஜெக்டை உருவாக்க முடியும். மேலே உள்ள இந்த கட்டத்தில் நம் ப்ராஜெக்டின் பெயர் என்ன என்பதை கொடுக்க முடியும். இப்போது இது அன்டைட்டில்டு என்று உள்ளது. அதனை மாற்றி நமக்கு பொருத்தமான தலைப்பை நாம் கொடுக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்று கொடுக்கிறேன். ஃபைல் எனும் பட்டனை பயன்படுத்தி அதில் இருக்கும் சேவ் now எனும் ஆப்ஷன் மூலம் நம்முடைய ப்ராஜெக்டை நமது கணக்கில் சேமித்து வைக்கலாம். நீங்கள் ஒரு புது ப்ராஜெக்டை உருவாக்கும் போது அது இயல்பாக ஒரு பூனை உருவத்துடன் வரும். இதில் இருக்கும் பிற பகுதிகளை பற்றி பார்க்கலாம். வலப்பக்கத்தில் இருக்கும் இந்த ஸ்டேஜ் பகுதியை தான் பிறர் பார்க்க முடியும். அதாவது நாம் ஒரு ப்ராஜெக்டை ஷேர் செய்தால் பிற பயனர்கள் இந்த ஸ்டேஜ் பகுதியை மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே இடப்பக்கத்தில் இருக்கும் பெரிய பகுதியில்தான் நாம் அந்த பூனை உருவம் என்ன செய்ய வேண்டும் என்பதை வரையறுப்போம். வலப்பக்கத்தின் கீழே ஸ்ப்ரைட், ஸ்டேஜ் எனும் இரு பகுதிகள் இருப்பதை பார்க்கலாம். ஸ்ப்ரைட் பகுதியை பயன்படுத்தி நாம் வேறு உருவங்களை நம்முடைய தேவைக்காக சேர்க்க முடியும். வலப்பக்கம் கீழே இருக்கும் ஸ்டேஜில் இருக்கும் பேக்ட்ராப்பை பயன்படுத்தி நம் ப்ராஜெக்டின் பின்னணியை மாற்றலாம். இவற்றை பற்றி நாம் போக போக தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். நான் இனிமேல் உருவம் என்பதை ஸ்ப்ரைட் என்றே குறிப்பிடுகிறேன். அது உங்களுக்கு என்னை பின்தொடர உதவியாக இருக்கும். ஸ்டேஜின் பின்னணியை பேக்ட்ராப் என்று ஸ்கிராட்சில் அழைக்கிறார்கள். மேலே வலப்பக்கத்தில் ஒரு பச்சை நிற கொடியும் ஒரு சிவப்பு நிற பட்டனும் இருப்பதை பார்க்கலாம். பச்சை நிற கொடி நமது ப்ராஜெக்டை இயக்க உதவும். சிவப்பு நிற பட்டன் அதன் இயக்கத்தை நிறுத்த உதவும். இப்போது நாம் எந்த கோட் பிளாக்கும் இதில் சேர்க்காததால் பச்சை நிற கொடியை அழுத்தினால் எதுவும் நிகழாது. இடப்பக்கத்தில் பார்த்தால் கோட், Costumes, Sounds என மூன்று பகுதிகள் இருப்பதை பார்க்கலாம். கோட் பகுதியை பயன்படுத்தி தான் நாம் தேர்ந்தெடுத்த ஸ்ப்ரைட் என்ன செய்ய வேண்டும் என்பதை வரையறுப்போம். அதில் ஒன்பது வகையான கோட் வகைகள் இருப்பதை பார்க்கலாம். Motion, looks, sound, events, Control, sensing, operators, variables, my blocks ஆகிய ஒவ்வொன்றும் நமக்கு பல வகையான இயக்கங்களை செய்ய உறுதுணையாக இருக்கும். இவற்றை பற்றி நாம் போக போக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த கோட் பகுதியில் உள்ள ஒவ்வொரு பிளாக்கும் என்ன செய்யும் என்பதை அதன் மேல் கிளிக் செய்வதன் மூலம் நாம் எளிதாக உணர்ந்து கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக மோஷன் பகுதியில் மூவ் டென் ஸ்டெப்ஸ் என்று ஒரு பிளாக் இருப்பதை பார்க்கலாம். அதை அழுத்தினால் அந்த பூனை பத்து அடிகள் முன்னே நடப்பதை பார்க்கலாம். இவ்வாறு இதிலிருக்கும் எல்லா பிளாக்கும் என்ன செய்யும் என்பதை நீங்கள் சோதனை செய்து பார்க்கலாம். பூனை ஸ்ப்ரைட்டை ஸ்ப்ரைட் பகுதியில் தேர்ந்தெடுத்து Costumes பகுதியில் நீங்கள் பார்த்தால் பூனைக்கு காஸ்டியூம் ஒன், காஸ்டியூம் டூ என இரண்டு Costumes இருப்பதை பார்க்கலாம். அனிமேஷனை பொறுத்தவரை இது ஃப்ரேம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. காஸ்டியூம் ஒன் மற்றும் காஸ்டியூம் டூவை நீங்கள் மாற்றி மாற்றி அழுத்தினால் பூனை நடப்பது போன்ற உணர்வை அது உங்களுக்கு தரும். இதில் நீங்கள் அந்த ஸ்ப்ரைட்டை மாற்றி அமைப்பதற்கான பல ஆப்ஷன்ஸ் இருப்பதை பார்க்கலாம். அவைகளை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஸ்ப்ரைட்டை உங்களுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து கொள்ளலாம். உருவத்தின் அளவை பெரிதாக்கவோ அல்லது சிறியதாக மாற்றவோ முடியும். இவை எவ்வாறு நமது ப்ராஜெக்டுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை வரும் பகுதிகளில் தெரிந்து கொள்ளலாம். அதேபோல Sounds பகுதியில் ஒரு ஒலி இருப்பதை பார்க்கலாம். அது மியாவ் எனும் பூனை அழும் சத்தத்தை கொண்டுள்ளது. பிளே பட்டனை அழுத்தினால் அந்த சத்தம் என்ன என்பதை நாம் கேட்க முடியும். இறுதியாக கீழே Backpack எனும் ஒரு பகுதி இருப்பதை பார்க்கலாம். இது ஒரு பை போல நமக்கு தேவையானவற்றை எடுத்து வைத்து கொள்ள பயன்படும். நீங்கள் ஒரு ப்ராஜெக்டில் பயன்படுத்திய ஸ்ப்ரைட்டை வேறு ஏதாவது ஒரு ப்ராஜெக்டில் பயன்படுத்த வேண்டிய தேவை இருந்தால் அதை நீங்கள் பேக்பேக்கில் போட்டு வைத்துக்கொண்டு பின்னர் பயன்படுத்தலாம். இப்போது நாம் ஸ்கிராட்சில் உபயோகப்படுத்த போகும் முக்கியமான பகுதிகளை சுருக்கமாக பார்த்தோம். அவற்றை எவ்வாறு நாம் பயன்படுத்தப் போகிறோம் என்பதை வரும் பகுதிகளில் பார்க்கலாம்.